கடவுளே, நேற்றுக்கு சாப்பாடு, இன்னைக்கு காஃபி, என்னதான் நடக்குவோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கதவு வேற திறந்து கிடக்கு. உள்ள போலாமா இல்ல வெளியே நின்னே கூப்பிடலாமா? அப்படி இந்த ரூமுக்குள்ள யார் தான் இருக்காங்கன்னு இன்னைக்கு தெரிஞ்சிட வேண்டியதான். நாம பாட்டுக்கு உள்ள போவோம். இன்னைக்கு மட்டும் நான் டீயை கொடுக்காம வந்தேன்னா நாளைக்கு திருப்பி என் கையில சாப்பாடை தந்து விடுவாவ. ரூமா இது? ஒரு லைட்டு கூட போடல பாரு. ஏ அம்மா, இந்த ரூம் என்ன இருட்டா இருக்கு. அவன் எங்க இருக்கானே தெரிய மாட்டேங்குது. யாராச்சும் இருக்கீங்களா?
நீங்க யாரு? யார் ரூம்ல எதுக்கு வந்தீங்க என்னோட பெர்மிஷன் இல்லாம?
பர்மிஷன் கேட்டுட்டாலும் இல்ல, கதவு திறந்து இருந்துச்சு, இந்த டீயை தந்துட்டு வர சொன்னாங்க, அதனால தான் வந்தேன்.
கதவு திறந்திருந்தா அப்படியே உள்ள வந்துருவீங்களா?
இல்ல, இந்த டீயை தர சொன்னாங்க, அதனால தான் நான் வந்தேன். அப்புறம் இந்த ரூம்ல கொஞ்சம் லைட் போடுங்களேன். நீங்க எங்க நிக்கிறீங்கன்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட பெர்மிஷன் இல்லாம இந்த ரூமுக்கு வந்ததே தப்பு. இதுல லைட்டு வேற போட சொல்றீங்க, அதெல்லாம் முடியாது. டீ எடுத்துட்டு வெளியே போ. எனக்கு எதுவும் வேண்டாம். என் பெர்மிஷன் இல்லாம இந்த ரூமுக்குள்ள எல்லாம் வரக்கூடாது.
இவனுக்கு எல்லாமே ரூம்ல எடுத்துட்டு வந்து தரதும் பத்தாதுன்னு எவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்கான். இல்ல, எனக்கு தெரியாம தான் கேக்குறேன், எதுக்கு இப்படி இருட்டுல இருக்கீங்க? உங்க ரூம்ல எதுவும் லைட் ஒர்க் ஆகாதோ? நான் வேணும்னா இந்த வீட்ல இருந்த ஆண்டி கிட்ட சொல்லி எலக்ட்ரிஷியன் அனுப்பி விடட்டா?
தயவு செஞ்சு இந்த ரூமை விட்டு வெளியே போங்க. இந்த ரூம்ல யாரும் வர்றது எனக்கு பிடிக்காது.
இப்போ நான் இந்த டீயை திருப்பி எடுத்துட்டு போனா என்ன மறுபடியும் அனுப்பி விடுவாங்க. நீங்க யாரு என்ன எதுவும் தெரியாது. நேத்தும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து தர சொல்லி என்ன அனுப்புனாங்க. நான் நிறைய வாட்டி கதவு தட்டி நீங்க திறக்கவே இல்லை. திருப்பி எடுத்துட்டு போயிட்டேன். அதனால தான் மறுபடியும் இன்னைக்கு டீயை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நான் திருப்பி எடுத்துட்டு போனா திருப்பி சாப்பாடு அனுப்பி வைப்பாங்க. அதெல்லாம் என்னால முடியாது. அதுக்கு தான் இந்த டீயை நீங்க குடிப்பீங்களோ இல்லையோ, நான் இதில் வச்சுட்டு போறேன். ஏதாச்சும் பதில் பேசுறாங்களா பாரு, எவனே தெரிய மாட்டேங்குது. இந்த டீயை இதுலயே வச்சுட்டு போவோம். சத்யா, சத்யா, ஐயோ எல்லாரையும் கிளம்பிட்டா போல இருக்கு. சரி, நான் இந்த டீ இங்கே வச்சுட்டு போறேன். நீங்க குடிங்க, குடிக்காம போங்க. எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. இவ்வளோ தூரம் பேசுறோமே, திரும்பியாச்சும் பாக்குறானா பாரு. பியாய் மாதிரி இருட்டுல நின்னுட்டு இருக்கான்.
இன்னும் வெளியே போகலையா?
போக தான் போறேன். மாதிரி என்ன இங்கேவா நிக்க போறேன்?
யார் இந்த பொண்ணு? அம்மா எதுக்கு இப்படி எல்லார்கிட்டயும் சாப்பாடு கொடுத்து விடுறாங்கன்னு தெரியல. நேத்தும் வந்ததா சொல்லுது, இன்னைக்கும் வந்திருக்கான். இந்த அம்மாக்கு என்ன பிரச்சனையோ, எரிச்சலா வருது. பேசாம இந்த வீட்டை விட்டு எங்கேயாச்சும் போயிட வேண்டியதான்.
நேரம் வேற ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் கிளம்பியாச்சா என்னன்னு தெரியலையே. சீக்கிரமா போனாதான் ஜவுளி எல்லாம் எடுத்துட்டு மத்தியானத்தோட வீட்டுக்கு வந்து சேர முடியும் சாப்பிட்டு எடுத்துட்டு.
எங்க எல்லாரும் ரெடி ஆயாச்சு, கிளம்புவோமா?
ஆமா சிவகாமி, எவ்வளோ லேட் ஆயிட்டு, கிளம்புவோம், சீக்கிரமா வாங்க.
நான் எல்லாரையும் வண்டியில ஏற சொல்லியிருக்கீங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு இருந்தாங்களா கொஞ்சம் லேட் ஆயிட்டு நான் வண்டியில ஏற சொன்னேன்.
சரி சரி, இந்த பெரிய வண்டியில பிள்ளைங்க எல்லாரையும் வர சொல்லி, கூட பெரியவ யாராவது ரெண்டு பேரும் ஏறலாம். அப்புறம் நம்ம சின்ன வண்டி இருக்கலாம், அதுல ஒரு ரெண்டு மூணு பேர் போயிடலாம்.
ஆ சரிங்க. அப்போ இந்த வண்டியில பிள்ளைங்களே யாரி வசந்தியே சின்ன பொண்ணே ஏற சொல்லுவோம். மாதிரி ஜனனியே ஏற சொல்லுவோம். மற்ற எல்லாரும் அந்த கார்ல போயிடலாம்.
ஆ சரி சரி, இதை நான் டிரைவரை எடுக்க சொல்லி.
ஆ சரிங்க. அப்போ அந்த காரை நீங்க எடுத்துருவீங்களா?
ஆமா, நான் இந்த காரை ஃபர்ஸ்ட் விக்ரமா தான் எடுக்க சொல்லலாம்னு நினைச்சேன். நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு நம்ம இன்னைக்கு ஜவுளி எடுக்க போயிட்டு இருக்கோம்.
எப்படியும் அவனுக்கும் வேலை இருக்கும்ல, அதான் அவன் வரல அப்படின்னா.
சரிங்க, அப்ப நேரம் ஜவுளி கடைக்கு போயிடுவோம். எல்லாருக்கும் துணியெல்லாம் எடுத்துட்டு பக்கத்துலேயே ஒரு நகை கடை இருக்கலாம், அங்கே போய் நெக்லஸும் எடுத்துருவோம்.
ஆ சரி சரி, போ, கிளம்புவோமா?
ஆ சரிங்க, போவோம். என்ன மைனி, ரெடியாயாச்சா? கிளம்புவோமா? ஆமா ராணி, பெரியவங்கள எல்லாரையும் அந்த பின்னொரு வண்டி நிக்கலாம், அதுல போய் யார சொல்லுவோம். சின்ன பிள்ளைங்க எல்லாரும் இந்த கார்ல வர டீனோவால. ஆ சரி மைனி, அப்ப நம்ம அந்த கார்ல போகணுமோ? ஆமா ராணி, நம்ம எல்லாரும் அந்த கார்ல போகலாம். பிள்ளைங்க எல்லாரும் ரெடி ஆயிட்டாவளா என்ன? ஆமாமா, எல்லாரும் ரெடி ஆயிட்டாவ, நான் வர சொல்லி. ஆ சரி ராணி, லேட் ஆயிட்டு இருக்கலாம், போயிட்டு வந்தா மாதிரி நமக்கு நிறைய வேலை வீட்டில் இருக்கு பாத்துக்க. ஆமா, நம்ம இன்னொருக்க போகலான்னு தான் சொன்னோம், நீங்க தான் இன்னைக்கு அவசர அவசரமா போகலான்னு சொன்னீங்க.
இருக்கட்டும் ராணி, எல்லாருக்கும் துணி எடுத்துட்டா மாதிரி தைக்க கொடுக்கணும், எடுக்கணும்னா கொடுக்கலாம்ல.
சரி, நாங்க சொன்னா என்ன நீங்க கேட்கவா போறீங்க? கிளம்புவோம். ஆ சரிப்பா.
Thank God, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இந்த வீட்டில் நிம்மதியா இருக்கலாம். இவன் கல்யாண ஃபங்க்ஷன் எப்போ முடியுமோ, எல்லாரும் இந்த வீட்டில இருந்து போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதி. சிரிக்கிறது, பேசுறது இதெல்லாம் கேட்டாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. யார்கிட்ட போய் சொல்லதுக்கு?
சுபின் அப்படியா சொன்னா?
ஆமாக்கா, அவனை பற்றி தான் தெரியும்ல. நம்ம வீட்ல எல்லாம் எப்படி எடுத்து தருவாங்கன்னு எதிர்பார்க்கவே கூடாது. எப்படியும் நல்லா பெரிய கடைக்கு தான் போவாங்க. இருக்கிறதுலையே காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸாக பற்றி எடுத்து போட்டு வரக்கூடிய பொம்பளை பிள்ளைங்க எல்லாரையும் உஷார் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு பேசிட்டு இருந்தான்.
ஆனாலும் சுபின் சரியான ஆளுதான். ஆமா, எங்க ஆளையே காணோம். சுவாபி சுபினும்
ரெண்டு பேருக்கும் விண்டோ சீட்டு வேணும்னு உள்ள யாரும் இருந்தாச்சு. இந்த கார்ல தான் போறோமா இல்லையான்னு கூட தெரியாது.
இல்ல, இந்த கார்ல தான் போதா பேசிட்டு இருந்தாங்க. அதான் ஒண்ணுக்கு 4 சீட் இருக்குல்ல, எதுல வேணாலும் இருக்கலாம். அதுக்கு இப்பவுமே சண்டை போட்டுட்டு இருந்தாச்சா? சுபின் இருந்தாலே காமெடியா தான் இருக்கும்.
எல்லாரும் கிளம்பிட்டாங்க போல இருக்க. அந்த பொண்ணு பார்க்க அஞ்சு மாதிரியே இருக்கு. அஞ்சு.
சரி, எல்லாரும் என்ன ட்ரெஸ் எடுக்க போறீங்க? ஏதாவது பிளான் இருக்கா? நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கலாமா? ஆமா, எப்படியும் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து தராங்க, நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி எடுக்கலாம். Half sorry. இவா ஒருத்தி எப்ப பார்த்தாலும் ஹாஃப் சாரி ஹாஃப் சாரின்னு. இடி நல்ல லெஹங்கா மாதிரி ஏதாச்சும் எடுக்கலாம். சத்யா, லாஸ்ட் டைம் கோயில் திருவிழாக்கு நம்ம லெஹங்கா தானே எடுத்தோம், இந்த வாட்டி ஹாஃப் சாரி எடுக்கலாம். இடி நல்லா ஞாபகம் பண்ணி பாரு, அப்ப நம்ம ஹாஃப் சாரி தான் எடுத்தோம்.
ஆனா நானும் நந்தினியும் லெஹங்கா தானே போட்டிருந்தோம், அதனால நாங்க ஹாஃப் சாரி எடுக்க போறோம்.
இதா ஒருத்தி எது சொன்னாலும் அதுக்கு இறக்க முடக்காதான் பேசிட்டு இருப்பா. ஜனனிக்கா, நீங்க சொல்லுங்க, என்ன எடுக்கலாம்? நான் வரும்போதே புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் வந்து சத்யா. உங்க அத்தா எனக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா மேரேஜ்க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபங்க்ஷன் போறோம்ல, அதனால 2-3 ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நல்ல ட்ரெஸ் எதுவுமே என்கிட்ட இல்ல. இக்கா அப்படியா? அத்தா உனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தந்தாங்களோ? ஆமா, பெரிய ஃபங்க்ஷன்லாம், அதனால தான் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் இப்போ நார்மல் சாரி தான். பெரிய ட்ரெஸ் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கு. அக்கா, நான் கேட்கணும்னு நினைச்சேன், அம்மா எங்க வரல? நந்தினி, அதை நான் உன்கிட்ட கேட்கணும். என்ன ஆச்சு ஏதுன்னு எனக்கு தெரியாது. அம்மா எதுக்கு சென்னை போயிருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் சித்திங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்டேன். அம்மா வந்து மாமா கூட சென்னையிலேருந்து நேரம் இங்கே வருவாங்களாம். அப்பா வருவாங்களா இருக்கும். எதுக்கு அங்கே போயிருக்காங்களோ எனக்கு தெரியல. அங்கே போய் எதுவும் சண்டை போடுவாங்களோ, எனக்கு பயமா இருக்குக்கா. ஆல்ரெடி எங்கள் ரெண்டு பேரோட விஷயத்துல அம்மா செம்ம கோபமா இருக்காங்க. எப்போ பாரு அப்படியே நினைச்சிட்டு இருக்காத. ஒரு வேளை கல்யாண விஷயம் பத்தி பேச போயிருந்தா அன்னைக்கு இங்கேருந்து சண்டை போட்டு போகும்போது எப்படி கோவமா போனாங்கன்னு தெரியுமா? அம்மா பேசின பேச்சுக்கு ஆதியத்தான் இனிமே என் கூட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாவ. அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. ஆதி உனக்கு ஃபோன் பண்ணவே இல்லையா? இல்லை.
சரி, நீ ஃபீல் பண்ணாத. நான் ஆதிக்கு ஃபோன் பண்ணி உனக்கு தாரேன், நீ பேசு. வேண்டாம், அவங்களா எனக்கு ஃபோன் பண்ற வரைக்கும் நான் பேசவே மாட்டேன். எல்லாத்துக்கும் இப்படி ஈகோ பிடிச்சி இருக்காத நந்தினி, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பாரு, அவனுக்கு என்ன சுச்சுவேஷனோ தெரியாது. அதனால நான் ஃபோன் பண்ணி தாரேன். அவன் ஃப்ரீயா இருந்தா நீ பேசு. வேண்டாம், எப்படியும் கல்யாணத்துக்கு வருவாங்களா, அப்ப நான் நேரில் பார்த்து பேசிக்கிறேன். சரி, நான் சித்தி கிட்ட கேட்டு பார்க்கேன், அம்மா வருவாங்களா இல்லையான்னு தெரியாதுல. ம் சரி சரி. அக்கா, உனக்கு அப்பாட்ட பேசணும் போல இருக்கா? நீ அதை பத்தி பேசாத நந்தினி, எனக்கு கஷ்டமா இருக்கு. அப்பாவும் கல்யாணத்துக்கு வந்தா நல்லா இருக்கும்ல. அப்பாவையும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்காங்களாம், ஆனா வேலை விஷயமா இருக்கே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க போல. சரி விடு, அதை பத்தி பேசினா எனக்கு கஷ்டமா இருக்கும். அப்புறம் போகக்கூடிய நேரத்தில் நான் அழுதுட்டே இருப்பேன். ம் சரி. இக்கா, நீ என்ன ட்ரெஸ் எடுப்ப? நீ என்ன எடுக்கியோ அதையே நானே எடுக்கேன். முன்னாடி எல்லாம் நம்ம வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் நானும் நீயும் ஒரே மாதிரி தானே ட்ரெஸ் வாங்கி போடுவோம். ஆமா, அப்ப நமக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி எடுத்து தருவாங்க. இப்போ நான் ஒரு வீட்டில் இருக்கேன், நீ ஒரு வீட்டில் இருக்க. சரி, இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போடலாமா? சரி நந்தினி, அவங்க என்ன ட்ரெஸ் எடுத்து தராங்களோ அதே மாதிரி நீயும் எடுத்துக்கோ, சரியா? ம் சரி சரி.
என்ன அக்கா தங்கச்சிக்குள்ள ஒரே பேச்சா இருக்கு?
ஒன்றும் இல்லை சுவானி, நானும் எங்கள் அக்காவும் முன்னாடி என்ன ஃபங்க்ஷன், பொங்கல், தீபாவளி எல்லாத்துக்குமே நாங்கள் ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் போடுவோம் தெரியுமா? ஆமா ஆமா, நீங்கள் ஃபோட்டோ எல்லாம் போட்டிருக்கீங்க இன்ஸ்டாகிராம்ல எல்லாம், நான் பார்த்துருக்கேன். அதனால இந்த ஃபங்க்ஷனுக்கும் நானும் எங்கள் அக்காவும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
பரவாயில்லையே, என்ன ஒற்றுமையா இருக்கீங்க. இங்கேயும் இருக்கால, நான் ஒரு கலர்ல ட்ரெஸ் எடுத்தேன்னு வச்சுக்கோ, அதுல இல்லாத கலரா பார்த்து தான் எங்க அக்கா எடுப்பா. அதுதான் எனக்கும் எங்க அக்காவுக்கும் இருக்கிற ஒற்றுமை. நான் எடுக்கிற எந்த கலர்ல எங்க அக்கா எடுக்க மாட்டா. எந்த கலரும் கிடைக்கலன்னா ட்ரெஸ் எடுக்காம வேணாலும் இருப்பாளே தவிர ஒரே கலர்ல எடுக்க மாட்டா.
என்ன ஒற்றுமை! எனக்கு தான் மேட்சா எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால என்ன பூமாரி, நீ எங்களை மாதிரி ட்ரெஸ் எடு. அதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கலாம். ஆமா, நானும் அதான் சொன்னேன், எல்லாரும் ஒரே மாதிரி எடுக்கலாம். அந்த ஆண்டி வரட்டும், நம்ம சொல்லலாம். அம்மா, எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா? கிளம்புமா? ஆ சரி அத்தை, கிளம்பலாம். இது என்ன மாமியார் பாசம் ரொம்ப பொங்குதோ? காவியா, இங்கெல்லாம் அடி வாங்கிட்டு போவாத பத்துக்க. அவங்க தான் என்ன அத்தானை கூப்பிடு அத்தானை கூப்பிடு உயிரை வாங்கன்ட்டு நான் அத்தானை கூப்பிட்டேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது பத்துக்க. சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஆமா, உனக்கு பார்த்து வச்சிருக்க பையனை நேரில் பார்த்தியா இல்லையா? அப்படி ஒரு பையன் இருக்கானா இல்லையான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. இப்போ வரைக்கும் அப்படி யாரையும் நான் பார்க்கவே இல்லை. சரி, எல்லாரும் இந்த கார்ல ஏறிக்கோங்க. நீங்க பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கீங்களா, இந்த கார்ல தான் பத்தும். சுவாபி சுபின் ரெண்டு பேரும் ஏறியாச்சா? ஆமா ஆண்டி, அவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி கார்ல தான் இருக்காங்க. எங்களுக்கு இந்த கார் தானே தெரியாதுல்ல, அதனால தான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த கார் தான், எல்லாரும் இதுல ஏறிக்கோங்க. நாங்க அந்த கார்ல வருவோம், சரியா? ஆ சரி ஆண்டி. சரி, டக்குனு யாருங்கம்மா லேட் ஆயிட்டு. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லுங்க, இங்கேயே வச்சு கடையில வச்சு சொல்ல முடியலன்னா அப்புறம் உங்க அம்மா முன்னாடி சொன்னா அவங்க வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுங்க, விலையெல்லாம் பார்க்கவே வேணாம். எவ்வளவு காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, பிடிச்ச மாதிரி எடுங்க. அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நார்மலா அந்த மேரேஜுக்கு போட மாதிரி ட்ரெஸ்ஸே எடுத்துக்கிட்டோம். அதெல்லாம் முடியாது, நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு முத வாட்டி வந்திருக்கீங்க. இங்க பாருங்க, எனக்கு இருக்கிறது ரெண்டே ஆம்பளை பிள்ளைங்க, நான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்ததே கிடையாது. இப்போ எனக்கு இவ்வளவு பிள்ளைங்க இருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் பிடிச்ச ட்ரெஸ் எடுத்து தரேன்டாமா. சுவாமி கிட்டேயும் சுபின் கிட்டேயும் சொல்லிருங்க, அவங்க எல்லாரும் பிடிச்ச மாதிரி எடுங்க, அவ்வளவுதான். பணம் காசுலாம் பார்க்க கூடாது. ஆ ரொம்ப thanks aunty. சரி, டக்கு டக்குன்னு வண்டியில யாருங்கம்மா லேட் ஆயிட்டு? கேட்டீங்களா, நமக்கு பிடிச்ச மாதிரியே ட்ரெஸ் எடுக்கணுமா? அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி சூப்பரான ஒரு ட்ரெஸ் எடுத்துடலாம். ஆமா பூமாரி, சரி வாங்க, லேட் ஆயிட்டு கேறுவோம்.
இன்னைக்கு காலையில இருந்து ஒரே வேலை, இங்கேயும் அங்கேயுமா ஓடி இவனை வந்து பார்க்கவே முடியல. என்ன பண்றானோ என்னமோ தெரிய மாட்டேங்குது.
விக்ரம், என் அஞ்சு, என் அஞ்சுடா வெளியே நிக்கிறா. நான் போய் பார்த்துட்டு வரேன்.
எது அஞ்சுவா? விவேக் நில்லுடா, எங்கடா போற? என்ன இவன் அதிசயமா டோர திறந்து வெளியே வந்திருக்கான்?
என் அஞ்சு, என் அஞ்சு வெளியே நிக்கிறாடா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
விக்ரம் நில்லுடா. அம்மா சொன்ன மாதிரி ஒரு வேளை சத்யாவா பார்த்துருப்பான் போல இருக்கு. ஐயோ இவன் வேற வெளியே ஓடுறானே, இவன் வீட்டுக்குள்ளே இருந்தான்னு கவலையா இருந்துச்சு, இப்ப வெளியே போறது இன்னும் கவலையா இருக்கே. விவேக் நான் சொல்லதை கேளுடா, ஒரு நிமிஷம் நில்லு. விவேக் என் பேச்ச நீ கேப்பியா மாட்டியா?
என் அஞ்சு வெளியே நின்னுட்டு இருக்கா, நான் அவளை பார்க்கணும்.
விவேக் எதுக்குடா இப்படி பிஹேவ் பண்ற? நீ பாரு, நீ எப்ப பாரு அவளையே நினைச்சிட்டு இருக்கிறதுனால உனக்கு அப்படி தோணுது. அஞ்சு நம்ம கூட இல்ல.
அண்ணே ப்ளீஸ்ண்ணே, அப்படி சொல்லாத, அவ என் கூட தான் இருக்கா.
இங்க பாருடா, ரியாலிட்டிக்கு வா. அவ நம்ம கூட இல்லைன்றதை புரிஞ்சுக்கோ. இப்படி ரூமுக்குள்ளேயே இருந்து அவளை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறதுனால தான் உனக்கு அப்படி தோணுது.
இல்ல, நான் இப்போதான் அவளை கீழே பார்த்தேன்.
கடவுளே, இவன் சத்யாவை தான் பார்த்துருக்கான் போல இருக்கு.
நான் விண்டோ வழியா கீழே பார்க்கும்போது அஞ்சு அங்கேதான் நின்னுட்டு இருந்தா, நான் பார்த்தேன். அதனால தான் நான் கீழே வந்தேன்.
இங்க பாரு, நீ இந்த ரூமை விட்டு வெளியே வர்றதே கிடையாது. இதோட எத்தனை வருஷமா நீ அந்த ரூமுக்குள்ளே இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? நீ அந்த ரூமுக்குள்ளே இருக்கிறது அஞ்சுக்கே கஷ்டமா இருந்திருக்கும். அதனால தான் உனக்கு இப்படி தோணிருக்கும், இன்னும் ரூமை விட்டு வெளியே வந்திருப்ப. மற்றபடி ஒன்றும் கிடையாது. இங்க வா, இதுல உக்காரு.
இல்ல, நான் ஒரு வாட்டி எதுக்கும் வெளியே போய் பார்த்துட்டு வரேன். ஒருவேளை அவ அங்க எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான்னா நான் போய் பார்த்துட்டு வரேன் விக்ரம், அதுக்கப்புறம் பேசலாம்.
இவனை என்ன பண்ணதுக்குன்னு தெரியல. விவேக் ஒரு நிமிஷம் நில்லுடா.